தமிழக வெற்றிக் கழக கட்சி தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். திமுகவோட ப்ரெஷர்னால வந்து பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா aadhav Arjun அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 6 மாத காலம் சஸ்பெண்ட் அப்படிங்கிறது பண்ணியிருக்காரு நேற்று மதியம் 12 மணி அளவில். ஸோ கிட்டத்தட்ட அதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா aadhav Arjun அவர்கள் வந்து ஒரு 6 மணி 7 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறிக்கை அப்படிங்கிறது விட்டிருந்தார். ஸோ இப்போ வந்து சொல்ல போனோம் அப்படின்னா அந்த கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கார், ஒரு மேடையில் போய் கலந்துக்கிறாரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் புஸ்தக வெளியீட்டு விழாவில் போய் கலந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட அவரோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஒரு கொள்கை தலைவர் அவர் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி பார்த்தா தொல் திருமாவளவன் அவர்கள் தான் பங்கேற்றிருக்கணும். பட் aadhav Arjun அவர்கள் பங்கேற்கட்டும், பட் ஆனால் நீங்கள் அங்கே அரசியல் பற்றி பேசாதீங்க, அம்பேத்கரை பற்றி பேசுங்க அப்படிங்கிறது திரு தொல் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருந்ததா அவரே சொல்லியிருந்தார் ப்ரெஸ் மீட்டில். கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனும் பங்கேற்றுட்டு உங்கள் மன்னராட்சி அப்படிங்கிறது நடக்கு அப்படிங்கிறத அன்னைக்கு அம்பேத்கர் புஸ்தக வெளியீட்டு விழாலையும் சொல்லிட்டு கிட்டத்தட்ட நேற்று அறிக்கையில அவரை சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா திமுகவோட ப்ரெஷர் அப்படிங்கிறது இதில் தெள்ள தெளிவாகவே தெரிகிறது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 2026 எலெக்ஷனில் கிட்டத்தட்ட யாரோட சப்போர்ட் இருந்தால் திமுகவில் ஜெயிக்க முடியும் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கணும். என்னதான் இருந்தாலுமே ஒரு காங்கிரஸாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்களால வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜராக திமுகவை வின் பண்ண வைக்க முடியாது. பட் விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் முடியும். ஸோ கிட்டத்தட்ட aadhav Arjun பேசுனதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன் அப்படின்னா கூட்டணி அப்படிங்கிறது எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக நடைபெறுகிற ஒரு கூட்டணி மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா திமுக, அதாவது தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லாமல் aadhav Arjun அவர்கள் பேசுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. மேடையில் கண்டிப்பாக அவங்க 2 பேருக்குள்ளே இருந்திருக்கும். ஸோ திமுக உள்ளே இருந்துக்கிட்டே அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயத்தை காட்டுறது அப்படிங்கிறத கண்டிப்பாக பண்ணியிருக்காரு தொல் திருமாவளவன். பட் இதை நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா நமக்கு அரசியல் தெரியல அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இருக்கணும். நமக்கெல்லாம் அரசியல் தெரியல, அவர் கரெக்டான ஒரு பர்சன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 இயர்ஸாக ஒரு 40 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்க தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எதுவும் தெரியாத ஒரு இது கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட 2016 மக்கள் நல கூட்டணி உருவாகும் போதும் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் தான் மெயின் ரோல் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட வைகோ அவர்களாலேயோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவாலேயோ எந்த ஒரு இதுவுமே இருந்திருக்காது, எஃபெக்டிவ் இருக்காது. பட் திருமாவளவன் அவர்களுக்கு உண்டு. இதை ஸ்டாலின் அவர்களுமே தெரியும். கிட்டத்தட்ட நான் சொல்லணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா திமுகவுக்கு ஒரு கட்சி அப்படிங்கிறது சப்போர்ட் வேணும். பட் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட சப்போர்ட் வேணும். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த பயத்தை வந்து பார்த்திங்கன்னா அடுத்து காட்ட முடியாத அளவுக்கு திமுக அப்படிங்கிறது எங்கே கை வைக்கணுமோ அங்கே கை வச்சு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இது உண்மை. இப்போ aadhav Arjun அவர்கள் வந்து வெளியில் வந்ததுக்கு மெயின், அதாவது 6 மாத காலம் சஸ்பெண்ட் அப்படிங்கிறது பண்ணதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா திமுக தான். பட் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு எந்த ஒரு கட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் கொடுக்கல, இது எங்கள் கட்சியில் உள்ள நிர்வாகிகள் எல்லாருமே நாங்கள் பொதுக்குழு கூட்டி இது வந்து முடிவெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது சொல்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அளவு கடந்து பேசுகிறது ஒரு விதிமுறைகள் உள்ளது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் நான் ஒன்றே ஒன்று கேட்டுறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைவரா இல்லாட்டி aadhav Arjun அவர்கள் தலைவரா? கரெக்டான இதாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அவர் அம்பேத்கர் மேடையிலே சொன்னதை தான், ஒரு பொது தொகுதியில் திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலித்துக்கு இடம் கொடுக்குமா? கொடுக்க மாட்டேங்கியா? அப்படி இருக்கும்போது என்ன ஒரு இதில் போய்கிட்டு இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு 25% அதாவது 20% வாக்கு வங்கி வச்சிருக்க கட்சி அரசியல் தீர்மானிக்குதா அப்படிங்கிறது கேட்குறாரு. இது ஒரு கரெக்டான மூவ் தான் என்னை பொறுத்தவரை. கிட்டத்தட்ட ஒரு தலித் அவர்கள் வந்து ஒரு பொது தேர்தலில் இங்கே நிற்க முடியாத இதில் தான் இருக்குது. கேட்டால் நாங்கள் வந்து தலித்துக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்போம் அப்படிங்கிற சொல்கிறாரு. இது எதுலங்க போய் விட முடியும் சொல்லுங்கள்? திமுக என்னதான் அரசியல் இது, அதாவது பெண் அடிமை எல்லாம் சொல்லுது. பட் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே அரசியலில் நம்ம தமிழ்நாடு கீழே போய்கிட்டு இருக்கு, பொருளாதாரத்தில் கீழே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவருக்கு கத்தி குத்து, அது போக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்குள்ளே போயிட்டு ஆசிரியருக்கு கத்தி குத்து, இதெல்லாம் எவ்வளோ இதாக இருக்குது. viduthalai sirudhaigal katchi திருமாவளவனை பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக அரசியல் கட்சிகளுக்கும் மூத்த தலைவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் 2026 எலெக்ஷனில் அதிகமான இடங்கள் வாங்க வேண்டும், இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான எம்பிகள் வேணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதா ஒரு முடிவு இருக்கும். கிட்டத்தட்ட திமுக ஒரு பயத்தை கொடுத்தா மட்டும்தான் முடியும். இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு பெரிய கட்சி இருக்குது, அதிமுக இருக்குது. பட் அங்கே போனால் அவரால் ஜெயிக்க முடியுமா அதிமுக கூட அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது திமுக கூட இருந்து என்ன பண்ணால் அவங்களுக்கு அதிக சீட்டு கொடுப்பாங்க, நான் வெளியில் போகாமே உள்ளே இருந்துக்கிட்டு என்னென்ன பயத்தை காட்டினா எனக்கு அதிகமான இடம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார். அது ஆதவ் அர்ஜுனா வச்சும் மூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது aadhav Arjuna தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிலிருந்து 6 மாதம் சஸ்பெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. எந்த ஒரு கட்சியிலையும் தற்காலிக நீக்கம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த அதாவது மறுபடியும் கட்சியில் வந்து சேர்த்துக்கிடுவாங்க. மூத்த கட்சிகள் எல்லா இதுலையுமே அப்படி தான் இருக்குது. பட் ஏன் aadhav Arjun அவர்களுக்கு 6 மாதம் அப்படிங்கிறது டைம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. இது ஒரு புதிய ஒரு இதாக இருக்குது திரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில். இப்படி இருக்கும்போது 6 மாதம் அவர் அந்த கட்சியில் இருப்பாரா அப்படிங்கிறது தெரியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்டிருக்குதா வந்து ஒரு நியூஸ் அப்படிங்கிறது இருக்குது. அவர் தமிழக வெற்றி கழகத்திலையும் சேரலாம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நம்ம தலைவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஸோ என்ன மாதிரி மூவாக இருக்கும்னு தெரியல. கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனையும் சொல்லியிருந்தாரு, 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வெற்றிக்கு உதவியாக இருந்தோம் அப்படிங்கிறது தான் aadhav Arjun சொல்லியிருக்காரு திமுகவோட வெற்றிக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனனை நீக்கினது விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான முடிவை எடுத்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2026 திமுக வீழ்மா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழக கட்சியின் தொண்டர்கள் அனைவரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.